தினமா தோசைக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம். என்ன இது வந்து நான் வந்து உளுந்தும் வெந்தயமும் ஊற விட்டு கழுவி வச்சிருக்கிறேன். என்ன இது உப்பு, மஞ்சள், தினமா. இனி என்ன செய்ய போகிறோம் என்றால் உளுந்தையும் உப்பையும் மஞ்சளையும் போட்டு இதுக்கு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு மாவை போட்டு குழைச்சி வைப்போம். உளுந்தை நாங்கள் இப்போ இந்த மிக்சி ஜாருக்கு போடுவோம். போட்டால் போல் போட்டால் போல் இதுக்கு கணக்கான உப்பை உப்பை போடுவோம். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டுட்டு இதை இனி அரைப்போம். என்ன இப்போ இப்போ இந்த தினமாவை போடுவோம். போட்டுட்டு இந்த உளுந்து அரைச்சி வச்சிருக்கல்லோ, வெந்தயமும் மஞ்சள் உப்பு உளுந்தெல்லாம் போட்டு அதை ஊற்றி நல்லா அடித்து குழைக்கவும். நல்லா அடித்து குழைச்சா தான் புளிக்கும். ஒரு பக்கமாக தான் அடிக்கணும், மற்ற பக்கம் திருப்பி அடிக்கக்கூடாது. அப்படியே மாறி மாறி தண்ணி இதுக்கு கொஞ்சம் காணாது. இங்கே பாருங்க திக்னஸை. அப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணியை விடுவோம். தண்ணியை தண்ணியை விட்டு தோசை பதத்துக்கு குழைச்சி விடுவோம். பேத்து தண்ணி விட்டால் தோசை கொஞ்சம் ரஃப்பாக வரும். ஒருமிக்கவே தண்ணியை விட்டு நல்லா குழைச்சி கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அடித்து குழைச்சி வைப்போமே. குழைச்சி இந்த கட்டி இல்லாமல் குழைக்கணும், அதுதான் பார்த்தீங்களோ வடிவாக குழப்பட்டுட்டு. இனி இதை இப்படியே மூடி விடுவோம். மூடி ஒரு ஆறு மணித்தியால மூடி விடுவோம். மூடி விட்டால் தான் தோசைக்கு நல்ல மாதிரி பொங்கி வருவேன். ஆறு மணித்தியாலத்துக்கு முன்னம் நாங்கள் தோசைக்கு அரைச்சி வச்சுனாங்க. அது பாருங்க எப்படி நல்லா புளிச்சி இருக்குது. என்ன இந்த இந்த பாருங்க பவுல்ஸ் எல்லாம் விழுந்துருக்கு. இங்கே நல்லா எப்படி இருக்குது, சூப்பராக புளிச்சிட்டு. அப்போ இதை இப்படி முதல் கலக்கி விடுவோம்.
இது இந்த மா கொஞ்சம் திக்காக இருக்குது, அதால் நான் ஒரு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு திருப்பி இதை கலக்கி விடுவோம். பார்த்தீங்களா, சரியான பதம் வந்துட்டு. இனி அடுப்பை தட்டி விடுவோம். இப்போ தோசைக்கல் காஞ்சிட்டு, காஞ்சால் எண்ணெயை என்ன பூசுவோம். என்ன பூசிட்டு கல் காஞ்சிட்டு இனி தோசை மாவை தோசைக்கல்லில் ஊற்றுவோம். அது எப்படி கண் விழுதுன்னு பாருங்க. இப்போ இதை ஒருக்கா மூடி விடுவோம். ரெண்டு நிமிஷம் மூடிட்டு திறந்தால் வெந்துடும் பாருங்க. வெந்து இனி இதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் மேலால் விடுவோம். விட்டுட்டு தோசையை பிரட்டி விடுவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்தா போல் எடுப்போமா. தோசையை பாருங்க, தோசை இந்த பாருங்க அப்படி என்று தோசை ரெடி.